இந்த கப்பில் ஒரு கப்பு கடலப்பருப்பு எடுத்து இருபது நிமிஷம் ஊற வச்சுருக்கிறேன். பாருங்கதா நல்லா ஊறி வந்துருச்சு. ம் இருபது நிமிஷம் ஊற வச்சாலே போதும். இப்போ அது மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நம்ம ஊற வச்ச கடலப்பருப்பெல்லாம் தண்ணி இல்லாமல் போட்டுக்கலாம். ஒரு கொத்து கொத்தமல்லி போட்டுடலாம். ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இப்போ அதை அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம ஒரு கப்புக்கு மாற்றிக்கலாம். இந்த கப்பில் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். இந்த கப்பில் தான் ஒரு கப்பு கோதுமை மாவு. கால் கப்பு அதே கப்பில் ரவை. இதுக்கு தேவையான அளவு உப்பு. இதையெல்லாம் நல்லா கலந்து விட்டுறலாம். சப்பாத்தி மாவு பத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதை அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கலாம். அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா ஊறி இருக்குது பாருங்கள், எவ்வளோ சாப்பிட்டா நல்லா ஊறி இருக்குது. இப்போ இந்த மாவை தேய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா அப்படியே தேய்ச்சி எடுத்துக்கலாம் மாவை. ரொம்ப மொத்தமாகவும் வரக்கூடாது, ரொம்ப சனமாகவும் வரக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு தேய்ச்சிட்டாலே போதும். இப்போ நம்ம இப்படி ஒரு கப்பு வச்சு கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா தேய்ச்சிட்டோம் பார்த்தீங்களா. இதை ஒவ்வொன்றா எடுத்து பருப்பு, பச்சை மிளகாயி, கொத்தமல்லி எல்லாம் போட்டோம் இல்லையா, அதை உள்ளே அப்படி உள்ளே வச்சு கவர் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இது போலவே எல்லாம் பிடிச்சி எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இன்னொன்று வைக்கிறதையும் காட்டுறேன்.
இப்படி எல்லாமே இதுக்குள்ளே வச்சு கவர் பண்ணி எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், எல்லாம் தேய்ச்சி எடுத்து கவர் பண்ணி வச்சாச்சு உள்ளே. பாருங்கள், நல்லா தண்ணி கொதிக்குது. இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எல்லாம் அப்படியே வேவிச்சு எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வேகட்டும். பாருங்கள், எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம் எல்லாமே இதில். இப்போ இதுக்கு மசாலா ரெடி பண்ணலாம். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் ஜீரகம் போட்டுடலாம். அப்படியே கடுகும் போட்டுடலாம். ஜீரகம் கடுகு எல்லாம் பொரிஞ்சிருச்சு. பெரிய வெங்காயம் ஒன்று நறுக்கி வச்சுருக்கிறோம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுடலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கண்ணாடி பதம் வதங்கி வந்துருச்சு. ஒரே ஒரு தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்குது, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம எல்லாத்துக்குமே உப்பு போட்டிருக்கிறோம். இதுக்கு தேவையான அளவு மட்டும் போடலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம், கறி மசாலா கால் ஸ்பூனு, பிரியாணி மசாலா கால் ஸ்பூனு, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். ஏன்னா நம்ம பச்சை மிளகாய் மதிய சேர்த்துருக்குறோம். கொஞ்சமாக காரம் சேர்த்துக்கலாம். பச்சை வாசம் போகிற அளவு நல்லா வதங்கி வரட்டும். ஒரு ஸ்பூன் அப்படியே தண்ணி விடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம கட் பண்ணி இந்த மசாலாலாம் உள்ளே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்படி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் எல்லாமே. நல்லா பச்சை வாசமெல்லாம் போய் எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம ஒரே மாதிரி தான் டிஃபன் செஞ்சு சாப்பிட்டுட்ருக்குறோம். இப்படி வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை சேர்த்துக்கலாம். இப்போ நாம் இதில் கொத்தமல்லி போட்டுக்கலாம். பாருங்கள், பார்க்கறதுக்கே அப்படியே எச்சி ஊறுது, சாப்பிடணும் போல் தோணுது இப்பயே. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இப்படி செஞ்சு சாப்பிடும்போது. இப்போ நம்ம ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம்.